Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த சந்திரமுகி படத்தோட 2005ல கிளாஸ் விட்டு மறுநாடு வாங்கிய படம் தான் சச்சின். இப்போ இந்த சச்சினை தான் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா தேட்டர்கள் பூரா அப்படியே காற்று வாங்குது. பாவம் தான் சார் என்னதான் பண்ணுவார், காற்று வாங்கும் சச்சின் அப்படிங்கிற நியூஸை வந்து சினிமா படம் ஒரு 10 செய்தியாகவே போட்டிருக்காங்க, ஆர்டிகலாகவே போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயின் சச்சின் படம் சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருந்த நிலையில் முதல் காட்சி மட்டும் ரசிகர்கள் கொண்டாடிய நிலையில் அடுத்தடுத்த காட்சிகள் காலியாக இருப்பதால் பல ஷோக்கள் வந்து கேன்சல் ஆகி வருகிறது. நகர்ப்புறத்தில் மட்டும் மாலை காட்சிகள் 60% மக்கள் வருவதாகவும் மற்ற ஊர்களில் படம் பார்க்க யாரும் வராததால் சில பேர் மட்டும் வந்து ரீல்ஸ் எடுத்து செல்வதாகவும் தகவல். இப்படம் வந்து வெளியான போதே பிளாப் என்பதால் இந்த படத்தை ஏன் இப்ப ரீ ரிலீஸ் செய்தனர் என்று விஜய் ரசிகர்கள் கவலையில் உள்ளதாக தகவல் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து சினிமா படத்தில் போட்டிருக்காங்க. உண்மைதானே? ஏன்னா அப்பவே அந்த படம் வந்து பிளாப் ஆச்சு. இப்போ வந்து ஏன் இதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போ காசு மேலே கொட்ட கொட்டும்னு தானு சார் நினைச்சிட்டாரு போல. பாவம், அவர் என்னதான் பண்ணுவார், போட்ட காசு வருமா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.